ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை பரமஹம்ஸன் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். மனம் முற்றிலும் பக்குவமடைந்தவனே சந்நியாசியாவான். சந்நியாசம் என்பது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றமே அன்றி வெளியில் ஏற்படக்கூடிய மாற்றம் அல்ல. நான் என்னும் அகங்காரம், எனது என்னும் மமகாரம் ஆகியவற்றை விடுவதே உண்மையான சந்நியாசம் எனப்படும். உயிர்களின் ஆத்மா இயற்கையிலேயே ஆணவ மனத்தால் மறைக்கப்பட்டுள்ளது. அகந்தை பல்வேறு கற்பனைகளை கற்பித்து கொண்டு அந்த நான் எனது என்ற உருவமே தான் என்று மயங்கி கிடக்கிறது. இதுவே தேகாத்ம புத்தி எனப்படுவது. நான் எனது என்ற தேகத்தை இறைவனிடம் சமர்ப்பிப்பதே உண்மையான துறவாகும் என்று கூறுகிறார் பகவான் ரமணர் உள்ளது நாற்பது அனுபந்தத்தில். தானம் தவம் வேள்வி தன்மம் யோகம் பக்தி வானம் பொருள் சாந்தி வாய்மையருள் மோன நிலை சாகாமற் சாவு அறிவு சார் துறவு வீடின்பம் தேகான்ம பாவமற தேர். தானம் சாதகன் புனிதமாவதற்கு சொல்லிய உபாயங்கள் தானம் முதலியன. உயர்ந்த தானம் எனப்படுவது நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் நமக்கு தானமாக அளித்த இறைவனிடமே சமர்ப்பிப்பதாகும். இதுவே ஆத்ம சமர்ப்பணம் எனப்பட்டது. உண்மையில் எதுவுமே நமக்கு சொந்தமல்ல. எல்லாமே இந்த தேகம் முதலான பிரபஞ்சம் அனைத்தும் அவனுக்கே சொந்தம். எனவே வெள்ளப்பிள்ளையாரை கிள்ளி அவருக்கே நைவேத்தியம் செய்வது போல இறைவனுக்கு சொந்தமானவற்றை அவனிடமே சேர்ப்பிப்பதாகும். நான் எனது என்ற மனோபாவத்தை விடுவதே தானங்களுள் உயர்ந்த தானம். தவம், வேள்வி, தர்மம், யோகம், பக்தி, சிதாகாசம், உண்மை பொருள், சாந்தி, வாய்மை, அருள், மௌனம், நிலை, சாகாமல் சாவு, அறிவு, துறவு, வீடு, இன்பம் இவையெல்லாம் தேகாத்ம பாவம் அற்றிருத்தலால் சித்திக்கும். நான் இந்த தேகம் என்னும் தேகாத்ம பாவம் அறுப்பதே உண்மை சந்நியாசமும் வீடு பேரும் ஆகும். பகவான் உள்ளது நாற்பது மங்கள பாடல் இதே கருத்தை வலியுறுத்துகிறார். மரண பயம் இக்குல அம்மக்கள் அரணாக மரண பயம் இல்லா மகேசன் சரணமே சார்வர் தம் சார்பொடு தாம் சாவுற்றார் சாவெண்ணம் சார்வரோ சாவாதவர் நித்தர். மரண பயம் அதிகம் உள்ள மக்கள் மரண பயமில்லாத மகேசனிடம் நான் எனது என்ற அகங்கார மமகாரங்களை சமர்ப்பித்து அவன் திருவடிகளில் சரணடைந்தால் அவர்கள் முற்றிலுமாக மரண பயமற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழும் நித்தர்கள் ஆவர்.
தேகாத்ம பாவம் அறலே சந்நியாசம். தன்னைத்தான் அறிதல் என்னும் ஆத்ம விசாரம் அல்லது மகேசனிடம் சரணாகதி அடைதல் என்னும் ஆத்ம சமர்ப்பணம் என்னும் இரண்டு மார்க்கங்களால் துறவரம் கைகூடும் என்று உபதேசிக்கிறார் பகவான். குடும்பஸ்தனும் குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுவிட்டு ஓடாமல் சந்நியாசியாகலாம். வேண்டுவதெல்லாம் தேகாத்ம பாவத்தை ஒழிப்பதே ஆகும். வெளி வேஷங்களால் ஒருவர் சந்நியாசியாக நடிக்கலாம், ஆனால் உண்மை துறவியாக முடியாது. ஆரம்ப காலத்தில் சற்று உதவியாக இருக்கலாம் வெளிவேஷங்கள். சந்நியாசம் முழுக்க முழுக்க உளம் சார்ந்த விஷயம். துறவரத்தின் ஆரம்ப நிலையில் உள்ள ஒருவன் ஹம்சன் என்று அழைக்கப்படுவான். அதுவே உறுதியான முதிர்ந்த நிலையில் உள்ளவன் பரமஹம்ஸன் என்று அழைக்கப்படுவான். எல்லோருக்கும் பரமஹம்சனாகும் தகுதி உள்ளது. வேண்டுவது அதற்கான மனப்பக்குவமே. ஒரு சின்ன கதைப்பு. ஒருவர் வீடு வாசல்களை விட்டுவிட்டு ஆசிரமத்தில் இருந்த குருவிடம் வந்து, குருவே, நான் எல்லாவற்றையும் துறந்து வெறுங்கையுடன் வந்திருக்கிறேன், என் மனம் அமைதியாக உள்ளது என்றார். அப்படியா, சரி, அதையும் விட்டுவிடு என்றார் குரு. வந்தவர் திகைத்தார். நான் தான் விட்டுவிட்டதாக சொன்னேனே என்றார் வந்தவர். விட்டுவிட்டதாக சொல்பவன் யார்? அவனையும் விட்டுவிடு என்றார் குரு. வந்தவர் ஞான விழிப்படைந்தார். நான் அதை விட்டுவிட்டேன், இதை விட்டுவிட்டேன் என்று சொல்பவர் மனதளவில் அதை பற்றி கொண்டுள்ளதாகவே பொருள். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.